நீர் ஒருவரே எங்களை சுகமாய் நடத்தினீர். நீர் ஒருவரே எங்களை ஆச்சரியமாய் நடத்தி வந்ததற்காக நன்றி அப்பா. இயேசுவே, நீ நல்லவர். உடைக்கப்பட்ட நேரங்களிலெல்லாம் எங்களோடு கூட நீர் இருந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. எல்லாரும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து கடந்த நாட்கள் முழுதும் எங்களை கிருபையாய் பாதுகாத்து இந்த மாதத்தினுடைய இத்தனை நாட்களும் எங்களை அழைத்து வந்திருக்கிறதற்காக நன்றி அப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி. ஹல்லேலூயா. உடைக்கப்பட்ட நேரங்களில் துணையாக நின்றீ. உடைக்கப்பட்ட நேரங்களில் துணையாக நின்றீ. எல்லாருடைய கரங்களை மேல உயர்த்தி, உடைக்கப்பட்ட நேரங்களில் துணையாக நின்றி. சத்தமா எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். உடைக்கப்பட்ட நேரங்களில் துணையாக இன்னும் இன்னும் மனதார உடைக்கப்பட்ட, ஆமென், துணையாக நின்றி எனக்கு நல்லவரா, எனக்கு நல்லவரா, ரொம்ப நல்லவராய் இருந்தவரே. சொல்லுவோம், எனக்கு நல்லவராய், எனக்கு நல்லவரா, ரொம்ப நல்லவராய் இருந்தவரே. இப்ப அப்பா பார்த்து எப்படி நான் நன்றி உமக்கு சொல்லுவே, செய்த நன்மைகள் ஏராளமே. தகப்பனே, எப்படி நான் நன்றி செய்த நன்மைகள், செய்த நன்மைகள் ஏராளமே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து எப்படி எப்படி நான் நன்றி செய்த நன்மைகள், செய்த நன்மைகள் ஏராளமே. திரும்ப திரும்ப எப்படி நான், எப்படி நான் நன்றி. ஹல்லேலூயா. செய்த நன்மைகள் ஏராளமே. ரட்சிப்பின் பாத்திரத்தை, ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்து கொண்டும் பாதத்தில் ஓயாமல் முத்தம் செய்கிறேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை, ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்து கொண்டும் பாதத்தில் ஓயாமல் முத்தம் செய்கிறேன். கரங்கள் எல்லாரும் உயர்த்தி, இயேசுவே நீ நல்லவர் சொல்லுவோம். இயேசுவே நீ, திரும்ப திரும்ப கையை உயர்த்தி, இயேசுவே நீ முழு பலத்தோடு சொல்லுவோம். இயேசுவே உடைக்கப்பட்ட நேரங்களில், உடைக்கப்பட்ட நேரங்களில் துணையாக நின்றி எனக்கு நல்லவரா, எனக்கு நல்லவரா, ரொம்ப நல்லவராய் இருப்பவரே, எனக்கு நல்லவராய், எனக்கு நல்ல, எனக்கு நல்லவரா, ரொம்ப நல்லவராய் இருப்பவரே. ஆம் ஆண்டவரே, உங்களைப் போல நல்லவர் ஒருவருமே இல்லை ஆண்டவரே. இந்த உலகத்துல எத்தனையோ மனிதர்களை நாங்கள் பார்த்தோம், எங்களை நேசிக்கிறவர்களை எல்லாம் நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. ஆனா உங்க நேசம் ரொம்ப வித்தியாசமானது ஆண்டவரே. இதுவரையிலும் யாரிடத்திலையும் கண்டிராத நேசம் என் ஆண்டவருடைய நேசம். உங்க அன்பிற்கு அளவே இல்லப்பா, உங்க அன்பிற்கு அளவே இல்லப்பா. எங்களை குறித்து எல்லாம் தெரிந்தவர்கள் கண்டிப்பாக எங்களை ஏற்றுக்கொள்ளவே முடியாதே. ஆனால் எங்களை குறித்து எல்லாமே அறிந்திருந்தும் இன்று வரையிலும் கர்த்தாவே கிருபையா எங்களை ஏற்றுக்கொள்ளுகிற உம்முடைய அன்பிற்காக நன்றி ஆண்டவரே. எங்களுக்காக பரிதபிக்கிறவர் நீர்தானே அப்பா. நாங்க உயரணும்னு நினைக்கிற தெய்வமே நன்றி ஆண்டவரே. இந்த ஆராதனையை முழுக்க முழுக்க நீர் பொறுப்படுத்திக் கொள்ளுவீராக. தடைகளெல்லாம் விலகட்டும் ஆண்டவரே. இந்த சத்தம் யாராருடைய காதுகளிலெல்லாம் தொனிக்கப்படுகிறதோ, யாரெல்லாம் ஆராதிக்கிறார்களோ அவர்கள் மத்தியிலே ஒரு வல்லமை வெளிப்படுவதாக ராஜா. இந்த ஆராதனை நடந்து கொண்டிருக்கும் போதே வியாதிகள் சுகமாவதாக. இந்த ஆராதனை நடந்து கொண்டிருக்கும் போதே மன காயங்கள் ஆற்றப்படுவதாக. இந்த ஆராதனை நடந்து கொண்டிருக்கும் போதே பல நாட்களாய் ஜெபித்த ஜெபங்களுக்கு பதில் உண்டாவதாக. அவருடைய சோர்ந்து போன எல்லாம் தட்டி எழுப்பப்படுவதற்கு தேவனுடைய மகிமை இந்த ஆராதனையிலே இறங்கி வருகிறதற்காக நன்றி அப்பா.
உங்க பிரசன்னத்தில் எங்களை முழுவதுமாய் தாழ்த்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாரும் அப்படியே உட்காரலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நல்ல சந்தோஷமான இந்த காலை வேளையிலே இந்த முதல் ஆராதனையிலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த மாதத்தில் இத்தனை நாள் வரையிலும் நம்மை நடத்தின கர்த்தர் இனியும் நம்மை கிருபையாய் ஆச்சரியமாய் கர்த்தர் நம்மை வழி நடத்துவாராக. ஆமென். அவரை தேடுகிற ஒருவருக்கும் ஒரு நன்மையும் குறைபடாது. அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறவர்கள் நிச்சயமாகவே ஆண்டவருடைய அற்புதத்தை நீங்கள் சீக்கிரமாய் காண்பீர்கள். ஆமென். நாம் சிலதை தேடி போக வேண்டியது இல்லை. நான் நம்புகிறேன் கர்த்தர் நம்மை தேடி வரப்பண்ணுகிற கர்த்தராய் இருக்கிறார். நம்முடைய சத்துருக்கள், நமக்கு விரோதமானவர்கள், நான் நம்புகிறேன் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறதை பார்த்து ஒரு நாள் நம்மை தேடி வர கர்த்தர் உதவி செய்வார். ஈசாக்கை பகைத்தவர்கள், வெறுத்தவர்கள், ஒதுக்கினவர்கள், வேதம் சொல்கிறது ஆண்டவர் அவனோடு கூட இருக்கிறார், அவன் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்று கண்டு வெறுத்தவரும் பகைத்தவர்களும் அவனை தேடி வந்தார்களாமா. நான் இன்றைக்கு உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறதை உங்கள் சத்துருக்கள் காண்பார்களாக, உங்களை விரோதிக்கிறவர்கள் காண்பார்களாக, உங்கள் மேல் பொறாமைப்படுகிற நிறைய பேர் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறதை அவர்கள் காண்பார்கள். அவர்கள் காண்கிறது மட்டுமல்ல, அவர்களே நம்மை தேடி வருகிற ஒரு நாளை கர்த்தர் நிச்சயமாய் நமக்கு கட்டளை இடுவார். அன்று நீங்கள் மிகப்பெரிய அளவிற்கு நீங்கள் உயர்ந்திருப்பீர்கள். உங்களுடைய உயர்வை பார்த்து நிறைய பேர் உங்களை தேடி வருவதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது அப்படிதான். சத்துருக்கள் நமக்கு விரோதமாய் எழும்பும் போது, பிரச்சனைகள் நமக்கு விரோதமாய் எழும்பும் போது நம்ம சோர்ந்தே போகக்கூடாது. ஈசாக்கை குறித்து வேதம் சொல்கிறது, சத்துருக்கள் ஏசேக்கிலே எழும்பினார்கள், சித்னாவிலே எழும்பினார்கள். ஆனா அந்த மனுஷனுக்கு மட்டும் என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னா, இந்த பிரச்சனையில நம்ம அழிஞ்சிட்டோம், இந்த பிரச்சனையில நம்ம நிர்மூலம் ஆயிட்டோம் அப்படின்னு இந்த சத்ரு சொல்லக்கூடாது. அவன் முன்னாடியே ஆண்டவர் என்ன ஆசீர்வதிக்கணும், அவன் முன்னாடி ஆண்டவர் என் கூட இருக்கிறத நிரூபிக்கணும், அவன் முன்னாடி கர்த்தர் என்ன வாழ வைக்கணும். இப்படிப்பட்ட ஒரு பெரிய வைராக்கியம் அவனுக்குள்ள இருந்ததுனால வேதம் சொல்லுகிறது, அவனை வெறுத்தவர்கள் பகைத்தவர்கள் அவனை தேடி வந்தார்கள். ஆமென். இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்கள் நம்மை காரணமே இல்லாமல் பகைக்கிறவர்கள் எப்பொழுது நம்மை தேடி வருவார்கள் என்று சொன்னால், நாம் ஆசீர்வதிக்கப்படும் போது நம்மை தேடி வருவார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு வைராக்கியம் வேணும். என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு சூழ்நிலைகள் நமக்கு விரோதமாய் வந்து நம்மை ரிஜெக்ட் பண்ணும்போது, நம்மளை வேண்டான்னு சொல்லும்போது, நம்ம தொடர்ந்து நம்ம மன மன நோகிலே இருக்கக்கூடாது. ஐயோ என்ன வேண்டான்னு சொல்லிட்டாங்க, என்னை இப்படி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பின்னாடி போகக்கூடாது. ஆனா அதற்கு மாறாக நமக்கு என்ன வரணும்னா ஒரு மிகப்பெரிய வைராக்கியம் நமக்கு வரணும். நமக்கு நிறைய தரிசனங்கள் நமக்கு உருவாகணும். அப்படியா என்ன நீங்க இப்படி சொன்னீங்களா, ஒரு நாள் ஆண்டவர் வந்து உங்க கண்ணுக்கு முன்னாடி என்னை உயர்த்துகிறத பார்த்து நீங்க என்ன தேடி வருவீங்கன்ற ஒரு பெரிய மனப்பக்குவத்தை ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் கட்டளையிடுவாராக. ஆனா பாருங்க, சிலர் வந்து பிரச்சனைகள் வந்தால் தாம் நேசிக்கிறவர்கள் விட்டு போகும்போது சிலர் குடிகாரர்களாய் மாறுவார்கள். அவ்வளவுதான், இவங்களே நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணலை, இவங்களே நம்ம இது பண்ணலை, அப்ப நம்ம ஏன் இது பண்றோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் குடிகாரர்களாய் மாறுவாங்க. சிலர் வந்து அந்த பிசினஸ் எல்லாம் நிறைய பேர் விடுவாங்க. நிறைய பேர் மனிதர்கள் தங்களுக்கு விரோதமாக எழும்பும் போது அப்படியே ரொம்ப நெகட்டிவா அப்படியே பின்னாடி வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. தாங்கள் நினைத்த காரியங்கள் நடக்காத போது பின்னாடி வர்றாங்க. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள் அப்படி அல்ல. ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணும்னா, அதை நீங்க வந்து ஒரு ஸ்போர்ட்டிவா அப்படின்னா நீங்க ஒரு வைராக்கியமா நீங்க அதை எடுக்கணும். நீங்க அதை ஒரு தைரியமா எடுக்கணும். இப்படி பண்றீங்களா, இப்படி சொல்றீங்களா, உங்க மூலமாய் உங்க முன்னாடி ஆண்டவர் என்ன கைவிட மாட்டாரு. உங்க முன்னாடி ஆண்டவர் என்ன வாழ வைப்பார். உங்க முன்னாடி நான் சாட்சியாய் நிற்பேன். நீங்க என்ன மிஸ் பண்ணதை குறித்து நீங்க வந்து வருத்தப்படுவீங்க. நீங்க என்ன திட்டுனதை குறித்து வருத்தப்படுவீங்க. அப்படி ஒரு நாளை ஆண்டவர் உங்களுக்கு தரணும்னா ஆண்டவருடைய பிள்ளைகள் தங்களுடைய மனதிலே பின்னானவைகளை மறந்து முன்னானதை காலடி எடுத்து வைக்க வேண்டும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? நான் நம்புகிறேன், கண்டிப்பாக நம்புகிறேன். உங்களை பகைத்தவர்களை கர்த்தர் உங்களுக்கு முன்பாக ஈசாக்குக்கு எப்படி அவர்களை கொண்டு வந்து நிறுத்தினாரோ அதே போல கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதை அவர்கள் கண்டு அவர்கள் முன்பாய் கடந்து வருவார்கள். உங்களை தேடி வருகிற ஒரு நாளை கர்த்தர் கட்டளையிடுவார். உங்களுடைய வளர்ச்சியை குறித்து, உங்களுடைய உயர்வை குறித்து உங்களை யாரு வேண்டான்னு சொன்னாங்களோ, யாரு வெறுத்தாங்களோ அவங்களுக்கு அந்த நியூஸ் போய் சேரும். நல்ல ஆமேன் சொல்லுங்கள், சத்தமாய் ஆமேன் சொல்லுங்கள். அவர்களுக்கு உங்களை குறித்த ஒரு செய்தி கடந்து போகும். அந்த செய்தி என்னன்னா, நீ அவங்கள விட்டு வந்ததுக்கு பிறகு, நீ அந்த மனுஷன் முடிஞ்சிருவான்னு நினைச்சதுக்கு பிறகு கடவுள் அவனை ஆசீர்வதித்ததினால் அவன் மிகவும் உயர்ந்தவனானான் என்கிற செய்தி சத்துருக்களுடைய காதுகளிலே எட்ட போகிறது. கரங்களை தட்டும் போதே ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆமேன். உங்கள் சத்துருக்களுடைய காதுகளுக்கு ஒன்று எட்டும், ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்கிறது நிச்சயமாய் எட்டும். ஆமேன்.